பாப்கார்ன் குர்த்தி தான் எழுபத்தொம்பது மட்டும்தான் இருக்குது. இது ஒரே டிசைன், டிஃப்ரெண்ட் கலர்ஸ், நல்லா கலர்ஸ் இருக்கும். லைட் கலர்ஸ்னா light colours, dark colours dark colours அவைலபிளாக இருக்குது. இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் வெர்டிகன் கிளாத் தான் வெறும் ஒன் சிக்ஸ்டி ஃபோர். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்துக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. டூ டுவெண்ட்டி ஃபோர் தான். நிறைய எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது, சீக்வன்ஸ் ஒர்க்கு. தீபாவளிக்கு ஒன் செவன்டி சிக்ஸ் தான். ஃபுல்லாக ஜுவல் நெக் Pattern மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க்கில் நல்லா இருக்கும்.
One seventy six.
நல்லா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து இது.
வணக்கம்ங்க.
வணக்கம்.
நம்ம கடை பேர் சொல்லுங்க, எங்கே இருக்குங்க?
நம்ம கடை பேர் வந்து லினன் எக்ஸ்போர்ட், கோயம்புத்தூர் காந்தி பார்க் பொன்னிராஜபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம வந்து ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து kurtis, two piece, three piece, umbrella, western, bottom wear, shawl, nighty எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
என்ன ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நமக்கு வந்து செவன்ட்டி நைன்லேருந்து நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் பர்ச்சேஸ் வந்து த்ரீ தௌசண்ட் தான்.
நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாங்களா?
ஆமாம், வாங்க நமக்கு ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம்.
ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாப்கார்ன் குர்த்தி தான். Seventy nine, just seventy nine தான் இருக்குது. நல்லா அழகான கலர்ஸ்.
எழுபத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
ஆமாம், எழுபத்தொம்பது ம மட்டும்தான் இருக்குது இது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸும் அவைலபிளாக இருக்குது.
சூப்பர். இதுக்கு எத்தனை பீஸ் வருங்க?
இது வந்து நாலு பீஸ் வரும். நாலு.
ஒரே டிசைனு டிஃப்ரெண்ட் கலர்ஸுங்களா?
ஆமாம், ஒரே டிசைன், டிஃப்ரெண்ட் கலர்ஸ், நல்லா கலர்ஸ் இருக்கும். லைட் கலர்ஸ்னால் light colours, dark colours dark colours அவைலபிளாக இருக்குது.
பர் பீஸ் எழுபத்தொம்பது ரூபா.
ஆமாம், பெர் பீஸ் செவன்டி நைன்.
Okay, இந்த மெட்டீரியல் என்னங்க?
இது வந்து ரயோன் கிளாத்து, அழகான we neck பேட்டர்னில் சீக்வன்ஸ் ஒர்க்கில் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்லா டார்க் கலர்ஸ் வேணும்னா டார்க் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. Just one two twenty two தான் இதில். இது வந்து ப்ரைஸு.
டூ டுவெண்ட்டி டூ மட்டும்தான்.
ஆமாம், டூ டுவெண்ட்டி டூ தான். இது பாருங்க, அழகான கலர்ஸில் நெக்கு நெக் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதிலும் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு பண்டிலில் நாலு கலர்ஸ் தான், சேம் கலர்ஸ் தான். ஆனால் இதோட மெட்டீரியல் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. சரி, இது ஒரு பேட்டர்ன் தான். டூ ஒன் சிக்ஸ் தான் இருக்குது. நல்ல cotton cloth, two one six தான் ப்ரைஸ்.
இது வந்து எவ்வளோங்க? டூ ஒன் சிக்ஸு,
ம் காட்டன் கிளாத் தான், நல்லா இருக்கும். அழகான கலர்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸில் அவைலபிளாக இருக்கும். அது மாதிரி பார்த்தோன்னா Deepavali collections, jewel neck collections நிறைய அவைலபிளாக இருக்குது. இது ஜஸ்ட் டூ not five தான். இது ரொம்ப அழகான, ஆமாம், இரநூத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான் இது இருக்குது.
இரநூத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
இது வந்து வெர்டிகன் கிளாத்தில் தான். வெர்டிகன் கிளாத்து, ஆமாம், வெர்டிகன் கிளாத்து.
வெர்டிகன் கிளாத்துங்களா?
நிறைய கலர்ஸ், நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. இது ஒன் செவன்ட்டி ஒன் தான், ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி நைன். நல்லா சாஃப்டாக வெர்டிகன் கிளாத்து தான், நல்லா இருக்கும்.
இப்போ நம்மகிட்ட ஆன்லைன்லாம் ஆர்டர் பண்ணலாங்களா?
ஆமாம், ஆன்லைனாக ஆர்டர் பண்ணலாம். நம்மக்கிட்ட வந்து வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. வீடியோ கால் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நாங்கள் டிஸ்பேச் பண் டிஸ்பேச் அன்றைக்கே டிஸ்பேச், நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும்.
அடுத்து இந்த என்ன, இது என்ன ஃபேப்ரிக்?
இது வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் வெர்டிகன் கிளாத் தான், வெறும் ஒன் சிக்ஸ்டி ஃபோர். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்துக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. நீங்கள் நேரில் வந்தால் தான் பார்க்க முடியும், நல்லா ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம்.
நேரில் வந்தால் நல்லா ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம்.
இது வந்து ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ஃபோர் தான். அழகான, ஆமாம், இது ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ஃபோர் தான்.
டூ டுவெண்ட்டி ஃபோர் மட்டும்தான்.
நிறைய எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது, சீக்வன்ஸ் ஒர்க்கு தீபாவளிக்கு. அடுத்தது பார்க்க போகிறது ரொம்ப அழகான எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் நல்லா இருக்கும். ஒன் எயிட்டி ஒன் தான் இருக்குது, just one eighty one.
One eighty one மட்டும்தான்.
ஆமாம், ஒன் எயிட்டி ஒன் ஸ்லிட்டட் குர்த்திஸ் தான். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ், டார்க் கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒன் எயிட்டி ஒன்னோடது தான். எம்ப்ராய்டிங் ஒர்க், ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் one eighty one, just one eighty one தான். நல்ல சாஃப்ட் காட்டன் தான் இது எல்லாமே.
சாஃப்ட் காட்டனு
ஆமாம், இதுவும் ஒன் எயிட்டி ஒன் தான். பார்த்துக்கோங்க, எம்ப்ராய்டிங்.
எங்கே சாஃப்டாக இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச மாதிரி தான்.
உண்மையிலே சாஃப்டாக தாங்க இருக்குது.
நம்மக்கிட்ட வந்து வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. wholesale மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான். நேரில் வந்தோன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்க்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது இதுதான். அது ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனில் டூ not five தான் இருக்குது. வி நெக்கில் two not
வெறும் இரநூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். We neck
V neck V neck pattern. நிறைய கலர்ஸ் அதில் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்லா டார்க்கான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. புது கலெக்ஷன்ஸ் தான். ஜுவல் நெக் பேட்டர்ன் தீபாவளிக்கு, ம் தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே.
jewel neck pattern, இது எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கு.
ஆமாம், இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஒயிட் பேட்டர்னிலும் வந்திருக்கு நம்மக்கிட்ட. இது ஃபுல்லாக ஒயிட் பேட்டர்னில் சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி டூ ஃபோர்ட்டி ஃபோர் தான் இருக்குது. சைஸஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஒன் செவன்டி சிக்ஸ் தான், வெறும் ஒன் செவன்டி சிக்ஸ் தான். ஃபுல்லாக ஜுவல் நெக் Pattern மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க்கில் நல்லா இருக்கும்.
ஒன் செவன்ட்டி six.
நல்லா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. இது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் இது மேன் மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வந்திருக்கு. நிறைய கலர்ஸ், இதிலும் நிறைய கலர் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் என்னங்க?
அடுத்து நம்ம பார்க்க போன கலெக்ஷன் சம்பர்லா தான்.
அம்பர்லா டாப்ஸ்
அம்பர்லா ஃப்ளோரல் டிசைனில் நல்லா இருக்கும். ரொம்ப த்ரீ டுவெண்ட்டி செவன் தான் இருக்குது நமக்கு.
த்ரீ டுவெண்ட்டி செவன் மட்டும்தான்.
ஆமாம், இது த்ரீ டுவெண்ட்டி செவன். நம்மக்கிட்ட வந்து அம்பர்லா கலெக்ஷன் ஒன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு.
சைஸ் எல்லாம் எப்படிங்க?
சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்கும். M to double X L size இருக்கும் நம்மக்கிட்ட வந்து. அழகான ஃப்ளோரல் பேட்டர்னில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு பாருங்க.
சூப்பருங்க.
ஓகே, இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியலை நல்லா இருக்கும்.
ஜார்ஜெட்டு.
Maxi umbrella maxi georgette material. நிறைய கலர் கலர்ஸ் இதில் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்துன்னா.
இது எவ்வளோங்க?
இது வந்து ஜஸ்ட் டூ நைன்டி ஒன் தான்.
டூ நைன்ட்டி ஒன்று.
ஆமாம், நல்ல கிளாத்தாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது இந்த அப்புறம் நெக் பேட்டர்ன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Three Three fifteen தான் நம்மக்கிட்ட இது.
super. Three one five.
ஆமாம், இது பியூர் காட்டன் தான்.
நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ்லாம் எப்படிங்க?
நம்மக்கிட்ட வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து த்ரீ தௌசண்ட் தான். ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் தான் மினிமம் பர்ச்சேஸ் வந்து. ஆனால் பண்டில் பண்டிலாக எடுக்கணும். இப்போ இந்த பண்டில்னா இந்த பண்டிலில் நாலு பீஸ் இருக்கும். இந்த நாலு பீஸ் அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே,
ஓகே, இது வந்து ஸ்டோன் அம்பர்லா, ஸ்டோன் ஒர்க்கில் வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். டூ டுவெண்ட்டி சிக்ஸ் தான், வெறும் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இதோட ரேட்டு.
சூப்பருங்க.
காட்டன் ஃபேப்ரிக் தான், அழகான த்ரெட் ஒர்க்கில் அம்பர்லா தான். நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி பார்த்தோன்னா இதில் ஒயிட் அண்டு ரெண்டு கலரில் வர்ணது தான். இது வந்து த்ரீ நைன்டி ஒன் தான் ப்ரைஸ் வந்து. நல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி டபுள் கலராக வரும். நல்லா அழகான கிளாத் தான். ஆனால் ரயான் கோட் கிளாத் தான்.
நம்ம என்ன பார்க்க போகிறோங்க?
அடுத்து பார்க்க போனது அம்பர்லால வேறு டிசைன் பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. வீடியோ கால் அவைலபிளாக இருக்குது. இது வந்து காட்டனில் அம்பர்லா தான். நிறைய தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது வந்து ஒயிட் பேஸில் நல்லா ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனில் நல்லா அழகாக இருக்கும், பார்த்தாலே அழகாக இருக்கும். த்ரீ த்ரீ எயிட் தான், வெறும் த்ரீ த்ரீ எயிட் தான் இதோட ப்ரைஸ் வந்து. காட்டன் மெட்டீரியல் தான். ஆனால் இது வந்து லைனிங்கும் வச்சிருக்கு, நமக்கு வந்து லைனிங்கும் வச்சிருக்கு. அழகான டிசைன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. கலர் இது ஜஸ்ட் சாம்பிள் தான் நம்ம பார்க்க போகிறது இதெல்லாமே. இது வந்து வெறும் டூ சிக்ஸ் எயிட்டு தான்.
டூ சிக்ஸ் எயிட் தான்.
ஆமாம், இது டூ சிக்ஸ் எயிட்டு தான். அழகான கலர்ஸ், நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், டைரெக்டாகவும் வந்து விசிட் பண்ணால் தான் தெரியும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் என்னங்க?
நெக்ஸ்ட்டும் வெரைட்டி அம்பர்லாஸ் தான். நமக்கு கிட்ட நிறைய வெரைட்டிஸ் அம்பர்லா குர்த்திஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா நல்லா ஃப்ளோரல் டிசைனில் அழகாக இருக்கும். இது வந்து two just two seventy seven தான்.
டூ செவன்ட்டி செவன் மட்டும்தான்.
ஆமாம், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ரேக்கில் பார்த்தோன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. தீபாவளிக்கு நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது வந்து ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ஃபைவ் தான்.
த்ரீ எயிட்டி ஃபைவ்.
ஆமாம், இது த்ரீ எயிட்டி ஃபைவ் தான். நல்லா இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணால் தெரியும் எல்லாமே. வீடியோ கால் பர்ச்சேஸும் அவைலபிளாக இருக்குது.
அடுத்துங்க?
இனி வந்து நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாரல் டிசைனில் ஒரு அம்பர்லா தான், ஃப்ரில் வச்ச மாதிரி அம்பர்லா தான். இது வந்து டூ சிக்ஸ்டி நைன் தான் இருக்குது. நல்லா இருக்கும்.
டூ சிக்ஸ்டி நைன் மட்டும்தான்.
ஆமாம், டூ சிக்ஸ்டி நைன் தான் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து அதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, நிறைய சைஸஸும் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்துன்னா. அது மாதிரி இப்போது இந்த தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான், புது தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் நல்லா இருக்கும். சீக்வன்ஸ் வச்ச மாதிரி ப்ளெயினாக இருக்கும். அதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ரேக்கில் பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு. நேரில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கூடி நல்லா இருக்கும். வீடியோ காலும் நம்மக்கிட்ட வந் வந்து இருக்கு.
நம்மகிட்ட டெலிவரிலாம் எப்படிங்க?
நமக்கு டெலிவரி வந்து ஆல் இந்தியா டிரான்ஸ்போர்ட்டு இருக்குது. எல்லா இடத்துலுமே நம்ம டெலிவரி பண்ணி கொடுப்போம்.